ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய ரூபாய் 1000 மகளிர் உரிமை தொகைக்கான ஒரு அப்டேட் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 அப்படிங்கிறத ஆல்ரெடி விடுபட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லைனா புதிய நபர்கள் விண்ணப்பிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இவங்க எங்கே விண்ணப்பிக்கலாம், எந்த தேதியில் வந்து விண்ணப்பிக்கலாம், இதை விண்ணப்பிக்கிறதுக்கான தகுதிகள் என்னென்ன வேணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப கிளியராக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அதுக்கான ரிப்ளை என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்படிங்கிறது ரூபாய் 1000ங்கிறது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1 கோடி மக்களுக்கு மேற்பட்டவர்கள் இதை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து சில தகுதியானவர்களும் வந்து விடுபட்டும் போயிருக்கிறாங்க. சிலருடைய விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்பட்டும் போயிருக்கு. ஒரு சில நபர்கள் புதிய ரேஷன் அட்டை வந்துமே வந்து அவங்களால வந்து விண்ணப்பிக்க முடியாமலும் வந்து போயிருக்கு. என்கிட்ட நிறைய நபர்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, விடுபட்டவர்களும் சரி, நிராகரிக்கப்பட்டவர்களும் சரி, அதே போல் வந்து புதிய ரேஷன் அட்டை வந்தவங்களும் சரி, நாங்கள் எப்போ இதுக்கு மேலே புதிதாக வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்டீங்க இல்லையா, அந்த கேள்விக்கான பதில் தான் இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. இந்த திட்டம் வந்து வந்த புதுசில் அப்ளை பண்ண முடியாமல் விட்டு போனவங்க, அப்ளை பண்ணி அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்டவங்க, அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக ரேஷன் அட்டை வந்து வாங்கியிருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் வந்து தமிழக அரசு தரப்பில் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு வாய்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா விடுபட்ட பெண்களுக்கு முறையான ஆவணங்களோட வர ஜூன் 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய சமூக நலத்துறை அமைச்சரான கீதா ஜீவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு கீழே பார்த்தீங்கன்னா 1.15 கோடி பெண்களுக்கு வந்து மாதம் 1000 ரூபாய் அப்படிங்கிறது வந்து மாதம் மாதம் வந்து நம்ம தமிழக அரசு சார்பில் வந்து வழங்கப்பட்டு வருது. அதில் பார்த்தீங்கன்னா விடுபட்டவர்கள், ஆல்ரெடி விடுபட்டவங்க, புதுசாக ரேஷன் கார்டு வந்தவங்க, முன்னால் வந்து மேல்முறையீடு பண்ணியுமே வந்து மிஸ் ஆனவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து விரைவில் வந்து இந்த திட்டத்தில் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புல நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறதா வந்து அவங்க சட்டப்பேரவையில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஜூன் மாதம் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து அவங்க ஃபஸ்ட்டே வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன தேதி அப்படிங்கிறத அவங்க சொல்லாமல் இருந்தாங்க. இப்போ அதையும் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. அதாவது ஜூன் 4ஆம் தேதி நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. நீங்கள் இதை வந்து இந்த ஸ்கீமை வந்து நீங்கள் விண்ணப்பிக்க போகிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுடன் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகாம் ஒன்று போட போகிறாங்க ஜூன் 4ஆம் தேதி. அந்த முகாமில் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கான புதிய விண்ணப்பங்கள் வந்து வழங்கப்படுது. அந்த புதிய விண்ணப்பத்தை அந்த முகாமில் போய் நம்ம வாங்கி தான் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கணும். இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த முகாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் மொத்தம் 9000 இடத்துல வந்து சிறப்பு முகாம்கள் வந்து நடத்தப்பட போகுது. இந்த முகாமில் தான் நம்ம வந்து விடுபட்டவர்கள் வந்து விண்ணப்பிக்க போகிறோம். இது வந்து சட்டப்பேரவையிலே நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம்.
அதே போல் இன்னொரு விஷயமும் நான் சொல்லிக்கிறேன்.
விடுபட்டவங்களுக்கு கண்டிப்பாக கூடிய விரைவில் வந்து மகளிர் உரிமை தொகையானது கண்டிப்பாக வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க.
விடுபட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூடிய விரைவில் வந்து மகளிர் உரிமை தொகையானது கம்பல்சரி வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே போல தகுதியான மகளிர் அனைவருக்குமே வந்து இந்த உரிமை தொகையானது வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் மு.க.
அதே போல் புதுசாக ரேஷன் கார்டு வந்திருக்கக்கூடிய புதிய நபர்களாக இருந்தாலுமே அப்படி இருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து உடனடியாகவே அந்த 1000 ரூபாய் வழங்குறதுக்கான நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகாரப்பூர்வமாக அந்த தகவலை வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிப்பு வந்து சட்டப்பேரவையில் விட்டிருக்காங்க. இந்த ஸ்கீம்ல வந்து பயன் பெறாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது நல்ல ஒரு அப்டேட் தான். அது மட்டும் இல்லை, இதுக்கான விண்ணப்பம் வந்து எங்கே கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எங்கே முகாம் போடுறாங்க இல்லையா, அந்த முகாமில் வந்து கண்டிப்பாக இதுக்கான ஃபார்ம் வந்து கொடுத்துருவாங்க.
நம்மளுடைய அப்ளிகேஷன் நம்ம வந்து வாங்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா அந்த முகாம் தான். ஜூன் 4ஆம் தேதி அவங்க ஒரு முகாம் போடுறாங்க இல்லையா, அந்த முகாமில் தான் அதுக்கான அப்ளிகேஷன் வந்து வழங்கப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இதுக்கு நமக்கு என்னென்ன ப்ரூஃப் வேணும் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
அந்த அப்ளிகேஷன் வாங்கி தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான ப்ரூஃப் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு, உங்களுடைய ஆதார் கார்டு ப்ளஸ் உங்களுடைய இபி பில்லு ப்ளஸ் உங்களுடைய மொபைல் நம்பர், இது நாலுமே நீங்கள் கையில் ரெடியாக வச்சுக்கோங்க.
இருந்தாலுமே இப்போ நான் ஒரு சின்னதாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அந்த வீடியோ லிங்க்கையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் போயிட்டு செக் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ரேஷன் கார்டு, அதாவது உங்களுடைய குடும்ப அட்டை இருக்கு இல்லையா, அதை கண்டிப்பாக கையில் எடுத்துக்கோங்க.
இப்போயே தயார் நிலையில் வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட வந்து ஸ்மார்ட் கார்டு இன்னும் வரலைன்னா அதை சீக்கிரம் விரைவுபடுத்தி வாங்க பாருங்கள்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டை வந்து கையில் வச்சுக்கோங்க.
ஆதார் கார்டில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் அதையுமே சரி பண்ண பாருங்கள்.
இன்னொன்று வந்து உங்களுடைய இபி பில், ஓகேவா, அந்த இபி பில் வந்து கையில் வச்சுக்கோங்க.
இபி பில் வாங்க பாருங்கள். ஒரு மொபைல் நம்பரை ஆதார் நம்பரோட லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுடைய மொபைல் நம்பர் ஒன்று கையில் வச்சுக்கோங்க.
இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஜூன் மாதத்துக்கு முன்னதாகவே ரெடி பண்ணி கையில் வந்து தயார் நிலையில் நீங்கள் வச்சுக்கோங்க.
ஒன்ஸ் நான் மறுபடியும் சொல்லிடுறேன், உங்களுடைய குடும்ப அட்டை, அதாவது அந்த ஸ்மார்ட் கார்டு, ஆதார் கார்டு ப்ளஸ் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இபி பில் கனெக்ஷன் அதுக்கான பில்லு.
ஆதாரில் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கிற மாதிரி கொஞ்சம் லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்கள் முகாமுக்கு போகும்போது இந்த ப்ரூஃப் எல்லாம் கையில் கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க.
அந்த முகாம் டைமில் நீங்கள் அங்கேயும் இங்கேயும் அலைய வேண்டிய அவசியங்கள் எதுவும் இருக்காது. நீங்கள் முன்கூட்டியே தயார்படுத்தி வச்சுக்கலாம்.
அதே போல் 21 வயது பூர்த்தியான மகளிர் யாராக இருந்தாலுமே அவங்க வந்து கண்டிப்பாக இதில் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வயது வரம்பு வந்து 21 வயது பூர்த்தி அடைந்தவர்களாக இருக்கணும் அந்த குடும்ப தலைவரானவர்.
உங்களுக்கான ஆண்டு வருமானம், அது மட்டும் இல்லாமல் ஒரு இபி பில் கனெக்ஷன் இவ்வளோ தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில தொகையெல்லாம் வந்து அவங்க வந்து நிர்ணயிச்சிருக்காங்க.
ஓகேவா? ஆண்டு வருமானம், இபி கனெக்ஷன், இது எல்லாத்தையும் பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்கையுமே நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
ஸோ இதை பற்றி நம்ம கிளியராக வீடியோ போட்டிருக்கோம்.
நீங்கள் அது உள்ளார போயிட்டு இதை பற்றின டீட்டெயில்ஸை, எலிஜிபிலிட்டியை நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம்.
நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே போல் 4 சக்கர வாகனமான காரு, டிராக்டர், லாரி இது மாதிரிலாம் வந்து நம்ம வந்து வச்சிருக்க கூடாது.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 4 சக்கர வாகனம் அப்படிங்கிற ஒன்று வந்து உங்ககிட்ட வந்து இருக்கக்கூடாது. காரோ டிராக்டரோ அதே போல் லாரியோ இது மாதிரி இருக்கக்கூடாது.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ல வந்து கண்டிப்பாக வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஐடி பில் வந்து பண்ணியிருக்கக்கூடாது.
அரசாங்க வேலையில் கண்டிப்பாக வந்து யாரும் வந்து வேலை பார்க்கக்கூடாது.
இது போல இருக்கக்கூடிய பர்சன்ஸாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ரிஜெக்ட் ஆகிடும்.
குடும்ப தலைவி தானே அரசாங்க வேலை பார்க்கக்கூடாது, குடும்ப தலைவன் பார்த்தா என்ன, குடும்ப தலைவி பேரில் தானே 1000 ரூபாய் வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டே இருந்தாலுமே கூட நீங்கள் உள்ளே வந்து அப்பீல் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிஜிபிலிட்டி ஆகாது.
முகாம் போடுற டைம்ல கண்டிப்பாக நமக்கு ஒரு அப்டேட் கொடுப்பாங்க. அந்த டைம்ல வந்து நம்ம இந்த ஃபார்ம் மற்ற மற்ற டீட்டெயில்ஸ்லாம் என்னங்கிறத பற்றி நம்ம இன்னொரு வீடியோ கூட நான் வந்து சேனலில் வந்து போடுறேன். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கண்டிப்பாக வந்து அந்த முகாமில் தான் வந்து அவங்க வந்து இந்த ஃபார்ம் கொடுக்குற மாதிரி வந்து வச்சிருப்பாங்க.
ஏன்னா உங்களுடைய கணவர் வந்து அரசாங்க வேலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக வந்து எலிஜிபிலிட்டி ஆகாது.
நீங்கள் மற்ற மற்ற டாக்குமெண்ட்டாக நான் சொன்னேன் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் வந்து ஷுவராக இப்போயே வந்து நீங்கள் ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க.
குடும்ப தலைவி மட்டும்தான் இல்லை, குடும்ப தலைவன் கவர்மெண்ட் வேலையில் இருந்தாலுமே உங்களுக்கு அந்த 1000 ரூபாய்ங்கிறது கண்டிப்பாக வந்து வராது.
முகாம் போடுற டைமில் நம்ம அதுக்கு இதுக்கும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த முகாமை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது.
இது சம்மந்தமாக அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்கள் நம்ம சேனலில் வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம்.
இப்போ நம்ம பண்ண வேண்டியது ஜூன் மாதம்.
ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை டச் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Okay, thank you, bye.